பகுஜன் சமாஜ் கட்சி அகில இந்திய தேசிய கட்சி என்ற முறையிலே மூணாவது பெரிய கட்சி என்ற முறையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய ஆசையுடன் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம். எங்களுடைய மத்திய தலைமை இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள அனுமதி அளித்தது. பொதுச் செயலாளர் ஜெய்சங்கரும் கலந்து கொண்டார். அதாவது சட்டப்பிரகாரம் பார்த்தார்கள் என்றால் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரகாரம் இந்த மறுசீரமைப்பு என்பதை அவர்களால் செய்ய முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே 15 வாக்கெடுப்பு, 15 சென்சஸ் நடந்திருக்கிறது இந்திய வரலாற்றிலே. இன்னும் விடுதலை அடைந்த பிறகு 7 சென்சஸ் தான் நடந்திருக்கிறது. அந்த 7 சென்சஸில் 2009ஆம் ஆண்டு 2011ஆம் வாக்கிலே எடுக்க வேண்டிய அந்த சென்சஸ் எடுக்கவில்லை. அதற்கு பதில் 2021ஆம் ஆண்டு என்று தள்ளி வைத்தார்கள். அந்த சென்சஸையும் எடுக்கவில்லை. ஆர்டிகல் 246 பிரகாரம் ஒரு சென்சஸை எடுக்கவில்லை என்றால் மக்கள் தொகை அடிப்படையிலேயே ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தொகுதி மறுசீரமைப்பை அவர்கள் செய்ய முடியாது. ஏற்கனவே 2026 வரை தடுப்பு சட்டம் இருக்கின்றது. அதாவது மறுசீரமைப்பு இவர்கள் அமைக்க முடியாது என்று ஒரு தடுப்பு சட்டம் இருக்கின்றது. அதனால் அவர்களால் இந்த பிஜேபியுடைய ஆட்சி இருக்கும் வரையில் அந்த தொகுதி மறுசீரமைப்பு என்று வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் முன்கூட்டியே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து கட்சியையும் கூட்டி இங்கு முதலமைச்சர் விவாதித்திருக்கின்றார். அது மொழிக் கொள்கையை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அதாவது இந்தி திணிக்கப்படுகின்றது, இந்தி திணிக்கப்படுகின்றதனால் நம்முடைய மாநிலம் பாதிக்கப்படுகின்றது என்று சொல்லுகின்றார்கள். அதாவது என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்தி மட்டும் இங்கே படித்திருந்தார்கள் என்றால் இங்கே 40 தொகுதிகளும் வெற்றி பெற்றார்களே, இவர்கள் இந்தியா முழுவதும் பிரசாரம் செய்து நிறைய தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கலாம். இந்த தமிழை சொன்ன அதே வார்த்தைகளை இந்தியிலே சொல்லியிருந்தால் அவர்கள் நார்த் இந்தியாவிலும் சென்று வெற்றி பெற்றிருப்பார்கள் என்பது என்னோட கருத்து. இந்தியை எங்கெல்லாம் இந்தி இருக்கிறது பார்த்தீர்கள் என்றால் தனியார் பள்ளிக்கூடங்களிலே இந்தி இருக்கின்றது. பழைய முக்கியமான அரசியல்வாதிகள் உட்பட மிகப்பெரிய தலைவர்கள் உட்பட மிகப்பெரிய சினிமா நடிகர்கள் உட்பட எல்லா குழந்தைகளும் இந்தி படிக்கின்றன. அரசு பள்ளிகளே மட்டும்தான் இந்தி இல்லை. ஏன் இந்தி இல்லை என்று நான் சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு இந்தி கற்றுக் கொடுப்பதினால் இந்தி ஒரு மொழி கூடுதல் மொழியாக இருப்பது தவறில்லை என்பது எங்கள் கட்சியோட கருத்து.